அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் gkrishnarao, Sri Durgadevi உபாசகன். எவ்வளவோ பதிவுலாம் உங்களுக்கு கொடுத்துக்கின்னு வரேன். இப்போது ஒரு அருமையான பதிவு. என்ன பதிவுனா பாருங்க, கோடிகளை கொடுக்கும் நீச்சபங்க ராஜயோகம். ஆமாம், அதாவது ஜாதகத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான யோகங்கள் உண்டு. எல்லாத்தையும் படித்தவங்க யாரும் இல்லை, எல்லாத்தையும் சொல்கிறவங்க யாரும் இல்லை. அதாவது கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு சொல்கிற மாதிரி இந்த யோகங்களில் சில யோகம். என்ன யோகம்? நீச்சபங்க ராஜயோகம். அப்படின்னா என்ன கேட்டால், அதாவது ஒரு ஜாதகத்தில் இது வைங்க, இந்த ஜாதகத்தில் முதல்ல சொல்கிறேன், சூரியன், அந்த சூரிய பகவான் அவர் துலால இங்கே வந்தாருன்னா நீச்சம். சரி, அந்த வீட்டில் நீச்சமான உடனே அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் அவருக்கு, அதாவது இந்த இடத்துல நீச்சம்னு போட்டேங்கள, இந்த இடத்துல சூரியனே போட்டு வைக்கிறேன், சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவருக்கு கேந்திரத்தில் 4ல் 7ல் 10ல் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். சரி, அப்படி நீச்சபங்க ராஜயோகம் என்ன கொடுக்கும் அப்படின்னா கோடிகளை அள்ளி கொடுக்கும். சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஜாதகம் நான் பார்த்துருக்கிறேன். ஒருத்தர் சூரியன் இந்த இடத்துல நீச்சம், அந்த வீடு கொடுத்தவன் மகரத்தில் சுக்கிரன் கேந்திரத்தில், அவருக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் ஓஹோன்னு வந்தார். ஆமாம், அதுதான் அனுபவம் பார்த்து தான் சொல்கிறத தவிர என் இஷ்டத்தையும் சொல்கிறது இல்லை. மகரத்தில் இருந்தாலும் இந்த வீடு கொடுத்த சுக்கிரன், மேஷத்தில் இருந்தாலும் கடகத்தில் இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் பிரமாதமாக வருவாங்க, சந்தேகமே இல்லை. என்ன ஒன்று, சூரிய தசையோ சுக்கிர தசையோ சூரிய புத்தியோ சுக்கிர புத்தியோ அந்தரங்களோ வந்தால் நிச்சயமாக சொல்லலாம். நேற்று வரைக்கும் 5-10க்கு அலைஞ்சிக்கின்னு இருந்தவங்க படிப்படியாக பிரமாதமாக மேலே வந்துடுறாங்க. கட்டு கட்டாக பணத்தை இன்னைக்குன்னு. ஆமாம், ஜாதகத்தில் நீச்ச பங்கம் இருக்கா, பயமே வானா. அந்த தசை வருதா, அந்த புத்தி வருதான்னு பாருங்கள். வாழ்க்கையே ஒரு பெரட்டி பெரட்டின்னு மேலே வந்துடும். ஆமாம், பயமே இல்லை. இது அம்பாள் அனுகிரகம், நவகிரகத்தினுடைய பலன்கள். அந்த நவகிரகங்கள் வாரி கொடுக்கும். சரி, சூரியன் ஆச்சா. ரெண்டாவது சந்திரன் இந்த இடத்துல இருந்தால் நீச்சம். எங்க? விருச்சிகம். விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம். சரி, இதுக்கு வீடு கொடுத்தவன் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த சந்திரனுக்கு கேந்திரத்தில் இந்த இடத்துல இருந்தா செவ்வாய், இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும், இதுக்கு சந்திரன் கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும், 7ல் 10ல் சிம்மத்தில் செவ்வாய் இருந்தாலும், கேந்திரத்தில் சந்திரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும் நீச்சபங்கம். சரி, நீச்சபங்கம்னா என்ன குத்துடும் அப்படின்னா அதே மாதிரி தான் பணத்தை வாரி கொடுக்கும். அந்த சூரியனுக்கு என்ன கொடுக்கும்? அரசியலில் பெரிய புகழ் கீச்சு கொடுத்துருக்கோம், இல்லை கொடுக்கும். அரசாங்கத்தால் முன்னேறத்துக்கு சில தொழில்களை கொடுக்கும். அதே நேரத்தில் பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டிங் கொடுக்கும். அதுக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரன் கலை ஈடுபாடு, கார்மெண்ட்ஸு, ஹோட்டலு, அதாவது அழகு சாதன பொருட்கள், இதிலெல்லாம் பெரிய அளவரத்துக்கு அந்த சூரியன் சுக்கிரன் வாய்ப்பு கொடுத்துருக்கும். அதே மாதிரி இந்த சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமாகி செவ்வாய் கும்பத்தில், ரிஷபத்தில், சிம்மத்தில் இவங்க என்ன செய்வாங்க பார்க்குறப்போ, சந்திரன் அதாவது கூல்ட்ரிங்க்ஸு, பால் வியாபாரம் இதெல்லாம் லீடிங்கில் வரும். அதுக்கப்புறம் வேறு என்ன, பயிர் தொழிலையும் நல்லா வரத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும். ரெண்டாவது இந்த சந்திரன் வந்து நல்ல கல்வியும் கொடுக்கும், மன திடமும் கொடுக்கும், யோகா பயிலக்கூடிய தன்மையை உருவாக்கும். சிலருக்கு இதெல்லாம் கூட சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த யோகாலாம் செய்யணும்னா மனசு திடமாக இருக்கணும், அதே நேரத்தில் சிந்தனை ஸ்டெடியாக இருக்கணும். அது இருந்தால் தான் எதையுமே சாதிக்க முடியும். ஆகவே இங்கே நீச்சமானாலும் அந்த வீட்டுக்குரிய செவ்வாய் கேந்திரம் ஏறினதுனால நீச்சபங்கம். இந்த செவ்வாய் ரியல் எஸ்டேட்டு, எந்திரங்கள், அது காரு புரோக்கர், அதே நேரத்தில் கார் தொழில் செய்கிறது, ரிப்பேர் பண்ணுறது, கேரேஜ் அதெல்லாம் செய்கிறது. ரெண்டாவது டாக்டர் கோர்ஸ் போனாலும் பிரமாதமாக கொடுக்கும். அறுவை சிகிச்சை, மருத்துவ தொழில், அதெல்லாம் மருத்துவ தொழிலெல்லாம் கூட பிரமாதமாக கொடுக்கும். அந்த மாதிரி நீச்சம் இருந்தால் இதுதான் இல்லை, எப்படி வேணாலும் வளைஞ்சு நெளிஞ்சு முன்னேறத்துக்கு வாய்ப்பு கொடுத்துடும். சரி, சூரியனை பார்த்தோம், சந்திரனையும் பார்த்தோம். இப்போ செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருந்தால், கடகத்தில் இருந்தால் நீச்சம். சரி, இதுக்கு வீடு கொடுத்தவன், இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் கேந்திரத்தில் எங்கே? இந்த இடத்துல துலால கேந்திரத்தில், இங்கே மகரத்தில், இந்த இடத்துல அவனுடைய வீட்லேயே, செவ்வாய் வீட்லேயே கேந்திரத்தில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். யாருக்கு? செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் நீச்சபங்கம். என்ன செய்யும்? அதுதான் உங்களுக்கு சொன்னேன். சந்திரனை பற்றி சொல்லியிருக்கேன், செவ்வாயை பற்றியும் சொன்னேன். ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷனு, பில்டிங் கட்டுறது, கார் சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, மருத்துவ தொழில், மெடிக்கல் ஸ்டோர், இதெல்லாம் கூட பிரமாதமாக கொடுக்கும். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், தசையோ புத்தியோ வரணும். என் ஜாதகத்தில் இருக்குதே வரலையே வரலையே வேலைக்கு ஆகாது. அந்த தசை இல்லை அந்த புத்தி வரணும். சரி, குரு பகவான். இந்த குரு இங்கே மகரத்தில் இருந்தால் நீச்சம். அந்த குருக்கு வீடு கொடுத்த சனி அவருக்கு 4ல் சனி இங்கே, அவருக்கு 7ல் கேந்திரத்தில், இங்கே துலால இந்த இடத்துல இருக்கு. சரி, இந்த குருவும் சனியும் சேர்ந்து என்ன செய்யும் அப்படின்னா, மளிகை, உணவுப் பொருட்கள், நவதானியம், கல்வித்தொழில், ஒரு சின்ன ஸ்கூலு, எலிமெண்ட்ரி ஸ்கூலோ, சின்ன குழந்தைங்களுக்கு ப்ரைமரி ஸ்கூலோ, எது வேணாலும் ஓப்பன் பண்ணலாம், பிரமாதமாக வரும். குருகுல கல்வின்றவன் அந்த மாதிரி. அதே நேரத்தில் ஜோதிடம் சொல்கிறது, அதிலே நல்ல வருமானங்கள் வரும், சந்தேகமே இல்லை. அந்த குருக்கு வீடு கொடுத்த சனி பிரமாதம், இரும்பு தொழில், ஆயில், பெட்ரோல், இதிலெல்லாம் பிரமாதமாக வரும். அதே நேரத்தில் லேண்டு கல்டிவேட்டிங், அக்ரிகல்ச்சர் பிரமாதம், நல்லா சம்பாதிப்பாங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா எப்போவுமே நீச்ச பங்கம் பெரிய யோகத்தை கொடுக்கும். 5 10 அலைஞ்சவெல்லாம் கோடி கணக்கு பார்த்துட்டாங்க. ஆமாம், இதில் இன்னொரு விசேஷம் பாருங்க, ஒரு சூட்சமம் என்னன்னா, குரு இந்த இடத்துல நீச்சம், சனியும் மேஷத்தில் நீச்சம் பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் பெரிய யோகம். ஆமாம், இவரும் நீச்சம், இவரும் நீச்சம், பெரிய விசேஷம். ரெண்டு நீச்சம். ஒரு ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் நீச்சம் இருக்கோ, என்னுடைய அனுபவம், எத்தனை கிரகம் நீச்சம் இருக்கோ பெரிய யோகம். எத்தனை கிரகம் உச்சம் இருக்கோ நிம்மதி இருக்காது. என்னமோ சம்பாதிச்சேன் இருக்குது, மனசில் நிம்மதியே இல்லையா, கண்டிப்பாக சொல்லுவாங்க. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை கேட்டாலும் கிடைக்காது. நீச்சம்தான் யோகத்தை கொடுக்கும். இன்னொன்று, இந்த குரு இந்த இடத்துல சனி உச்சம் பாருங்க, இதெல்லாம் பெரிய விசேஷமான இடம். சனி உச்சம், குரு நீச்சம், டபுள் ப்ரமோஷன். ஆமாம், 1000 ரூபாய் எதிர்பார்த்தவனுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். அந்த மாதிரி செய்திடும். அந்த மாதிரி குருவும் சனியும் நீச்ச பங்கம் ஆச்சுன்னா பெரிய யோகம்தான். முக்கியமாக ஜாதகத்திலே என்ன சொல்கிறோம், குரு பலன் வந்ததா பாரு, குரு பார்வை இருக்கா பாரு, அதுதான் சொல்ல வரோம். அந்த மாதிரி இந்த குரு நீச்சமானாலே அதுக்கு வீடு கொடுத்தவன் கேந்திரம் ஏறினால் 4, 7, 10 பிரமாதமாக இருப்பாங்க, சந்தேகமே இல்லை. என்னுடைய அனுபவம், நான் பார்த்தது, மற்றவங்க கருத்து பற்றி நான் கவலைப்படலை. சரி, குருவும் சொல்லியாச்சு. சரி, அடுத்து சனி பகவான். சனி மேஷத்தில் நீச்சம். அவருக்கு வீடு கொடுத்த செவ்வா பாருங்க, கடகத்தில் நீச்சம் ஆச்சுங்களா. அதே மாதிரி சுக்கிரன் வீட்லேயும் அவர் வீடு கொடுத்த செவ்வா 10ல் மகரத்தில் செவ்வாய் உச்சம். பாருங்க என்ன மாதிரி பியூட்டி. என்ன செய்யுதுன்னா, இந்த நீச்சமானதை இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குது. பார்த்தா என்ன ஆகும்? மகா தைரியம். பார்த்துடலாம்டா, முடிக்காம விட மாட்டேன், தொட்டுட்டேன், சக்ஸஸ் ஆகணும், பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்னு, லாஸு ஆகட்டும், எப்படியாவது மீண்டு வருவோம், அதை கொடுக்கும். எது? உச்சம் பெற்ற செவ்வாய். மகரத்தில் செவ்வாய் உச்சம். இந்த வீடு கொடுத்தவன் சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம். நாலாம் பார்வையாக சனியை பார்க்கத்தான் சூப்பர், எங்கேயோ லீடிங்கில் வரும். ஆமாம், ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக, ஒரு போலீஸ் அதிகாரியாக பிரமாதமாக வருவாங்க. அதே நேரத்தில் ரெண்டாவது தைரியம் இருந்ததுன்னா அவங்களுக்கு கலைத்துறையிலையும் ஸ்டண்ட்டு நடிகராக இருப்பாங்க. ரெண்டாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பவர், ஒரு 100 பேரை வச்சுக்கின்னு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதுலேயும் இந்த செவ்வாய் பிரமாதமாக செய்யும். ஆமாம், அந்த பயன்றதே இருக்காது, ஏன்னா உச்சமாகி போச்சு. அதனால் நல்ல தைரியமாக வாழ்க்கையில் எங்கே கீழே விழுந்தாலும் எப்படியோ பிறண்டு உருண்டு மேலே வந்துடுவாங்க, கோடி கோடியாக எண்ணுவாங்க. ப்ராக்டிக்கல் இதெல்லாம் நான் பார்த்தது தான். சரி, அடுத்து புதன். இந்த புதன் மீனத்தில் நீச்சம். இவருக்கு வீடு கொடுத்த குரு இவருக்கு கேந்திரத்தில், இந்த இடத்துல கேந்திரத்தில், இங்கே கேந்திரத்தில் 1 4 7 10 கேந்திரம் அதில் இருக்குது. சரி, இந்த புதனும் குருவும் என்ன செய்வாங்க அப்படின்னா வாரி கொடுப்பாங்க. எப்போ அதுதான் சொல்லுவேன், அந்த தசையோ அந்த புத்தியோ வரணும். வந்ததுன்னா கவலையே வேணாம், மண்ணை தொட்டாலும் புண்ணாகணுவான். ஆமாம், அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும். இதே புதனை இந்த குரு பார்வை சூப்பராக இருக்கும். கோர்ட்டு கேஸு எது போனாலும் நிச்சயமாக ஜெயம். எந்த விரோதியும் ஒன்றும் பண்ண முடியாது. கல்வி பிரமாதமாக செம்ம டிகிரி வாங்குவாங்க பிரமாதமாக. அந்த மாதிரி கல்வியை கொடுக்கும், சந்தேகமே இல்லை. நீச்சமானவன் தான், அவனுக்கு வீடு கொடுத்தவன் குருவாச்ச கேந்திரம் ஏறிட்டான், அனாவசியமாக படிச்சிடுவாங்க. ஆமாம், அப்படி பார்த்தாங்கன்னா மக்கப்பாயிடும், மனசில் பதியம் எல்லாமே. அந்த மாதிரி அந்த யோகத்தை புதன் குத்துடும். குரு நல்ல ஃபைனான்ஸ், நல்ல வட்டி வியாபாரம், ஃபைனான்ஸ் தொழில், நவதானியம் தொழில், இதிலெல்லாம் லீடிங்கில் போவோம். அதே நேரத்தில் இந்த புதன் ஸ்டேஷ்னரி, கமிஷன் பிஸ்னஸ்ஸு அதிலெல்லாம் லீடிங்கில் கொடுக்கும். பொதுவாக என்ன ஒன்றுனா, இந்த நீச்ச பங்கம் மட்டும் இந்த தொழிலுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. என்னமோ போனேன் செய்தேன், நானே நினச்சி பார்க்கலையா, மட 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 மடன்னு மேலே வந்துச்சியா, அதுதான் சொல்கிறாங்க. நான் தான் கேள்விப்பட்டேன். ஏதோ ஒரு தொழில் ஈத்து போய் விட்டுருந்தாங்களே. உத்தியோகத்தில் போனாலும் ஒரு அளவுக்கு மேலே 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 நோ வெயிட்டிங், மேலே வந்தேனே இருக்கிறாங்க. நல்ல சம்பளம், கவலையே இல்லை. நீச்ச பங்கம் அந்த மாதிரி கொடுக்குது. அனுபவத்தில் நான் பார்த்தது தான் இதெல்லாம். சரி, புதனையும் சொல்லிட்டேன். அடுத்து சுக்கிரன். இந்த சுக்கிரன்னு கன்னியில் நீச்சம். சுக்கிரன் கன்னியில் இருந்தால் நீச்சம். அதுக்கு வீடு கொடுத்த புதன் இந்த இடத்துல தனுசுல, மீனத்தில், மிதுனத்தில் வீடு கொடுத்த புதன். சரி, என்ன செய்வாங்க? சுக்கிரன் தான் சொல்லியிருக்கிறேன். கலை ஈடுபாடு, கார்மெண்ட்ஸு, மேக்கப் சாதனங்கள், அதே நேரத்தில் நல்ல துணி வியாபாரம், ஆடல் பாடல், கலைத்தொழில், நட்டுவ நாட்டியம், ட்ராமா போடுறது, சினிமா பணம் எடுக்கிறது, எல்லாத்துலேயுமே சுக்கிரன் பிரமாதம். அவனுக்கு நான் சுக்கிரதாசை ஷார்ட்டாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சுக்கிரன் சூப்பராக கொடுக்கும் அனுபவம். இது கூட இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், பல ஜாதகம் பார்த்துட்டேன். அவனுக்கு வீடு கொடுத்த புதன் இங்கே தனுசில், மீனத்தில், மிதுனத்தில். சரி, இதே தான் புதன் கமிஷன் ஏஜென்சி, ரெண்டாவது ஸ்டேஷ்னரி, மூணாவது கல்வி தொழில், ஒரு டீச்சிங் கோர்ஸு, அதெல்லாம் கூட பிரமாதமாக செய்யும். கவலையே வேணாம். ஒன்றே ஒன்று என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் அதுக்கு வீடு கொடுத்தவன் கேந்திரம் ஏறினால் பிரமாதமாக வருவாங்க, கவலையே இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், தசை நடக்கணும், புத்தி நடக்கணும், ஐயா அந்தரமாவது நடக்கணும். நடந்ததுன்னா கோடிகளை கொடுக்கும் நீச்சபங்க ராஜயோகம். ஆகவே அன்பார்ந்த bhakthi planet நண்பர்களே, உங்களுடைய ஜாதகம் பாருங்க. இந்த மாதிரி இருந்தால், நீச்சபங்கம் இருந்தால் உங்களுக்கு ராஜயோகம்தான். பாருங்க, நீச்ச பங்கத்துக்கு ராஜயோகம்தான். அந்த மாதிரி ஆண்டியா இருந்தவங்க கூட அரச அளவுக்கு பணம், அரசனுடைய அளவுக்கு செல்வாக்கு வந்தே தீர்வாங்க. நன்றி, வணக்கம்.